அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வந்துட்டு கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குதோ, கையில் பணம் தங்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய முறையை செஞ்சீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய பிரச்சனை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தின் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி இருக்குது. தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாவே காலபைரவர் வழிபாட்டிற்கு உகந்த நாள். நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கவலைகள், யம பயம், எதிரி தொல்லை எல்லாம் நீங்குவதற்கு காலபைரவர் வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும். இந்த நாளில் உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்துச்சு அப்படின்னா அங்கே கண்டிப்பாக வந்து காலபைரவர் சந்நிதி வந்து இருக்கும். மறக்காமல் அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். பொதுவாகவே காலபைரவர் வழிபாட்டை ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் செய்யுங்க, நல்ல பலன்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த ஞாயிற்றுக்கிழமையே நமக்கு தேய்பிறை அஷ்டமி வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கிடைப்பதற்கரிய வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். எப்போவாச்சும் ஒரு முறை தான் வந்து இந்த மாதிரி அமையும். சில சமயங்களில் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ராகு கால நேரம்ங்கும்போது தேய்பிறை அஷ்டமி திதியே வந்து முடிஞ்சிருக்கும். ஆனால் இன்றைக்கி நமக்கு முழுமையும் அஷ்டமி திதி இருக்கிறதுனால மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே இருக்கிற அந்த ராகு கால நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்க முடியும். மேலும் இந்த நாளில் வெறும் 8 மிளகு வச்சு செய்யக்கூடிய ஒரு பரிகார முறை குறித்தும், 1 ரூபாய் நாணயத்தை வச்சு எப்படி பண அவசியத்தை அதிகப்படுத்திக்கிறது அப்படிங்கிறத குறித்தும் ஏற்கனவே 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரெண்டுக்குமே எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லை, எந்த ஒரு ரூல்ஸுமே இருக்காது. அதனால் ஈஸியாக எல்லாரும் செய்யலாம், நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இதுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 888 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகுதுங்க. மேலும் இன்று அஷ்டமி திதியும் கூட. அஷ்டமி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய 8வது திதி. மேலும் அஷ்டலக்ஷ்மி வழிபாட்டிற்கும் காலபைரவர் வழிபாட்டிற்கும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக வந்து கருதப்படுது. மேலும் வாராகி அம்மனுக்கு உகந்த திதிகள்னு பார்க்கும்போது பஞ்சமி திதியோட சேர்த்து இந்த அஷ்டமி திதியும் சேர்த்து தான் சொல்லுவாங்க. இத்தனை சிறப்புகளோடு கூடி இருக்கிற இந்த நாளில் நான் இப்போ சொல்ல போகிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்கள் வீட்டில் பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அப்புறம் இன்னொரு சிறப்பும் உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய கடைசி ஞாயிறு அப்படிங்கிறது இதுதான். அடுத்த வாரம் ஞாயிறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆகஸ்ட் மாதத்தின் முதல் ஞாயிறாக வந்துடும். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை மாத கடைசிட்ட வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளில் தான் செய்யணும். பொருத்தமாக நமக்கு இன்றைக்கி அம்சமாக வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் குளிக்க கூட இல்லைனாலும் பரவாயில்ல, தாராளமாக வந்துட்டு செய்யலாம். உங்கள் வீட்டில் இல்லை அம்மாவுடைய வீட்டுக்கு லீவுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்தும் நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நேரம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த சமயத்தில் வந்து செய்யுங்க. இன்றைக்கி இரவு 12 மணிக்குள்ளே செய்கிறது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இது செய்யறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா உங்களை நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. ஈஸ்ட் டைரக்ஷன் இல்லைன்னா நார்த் பார்த்த மாதிரி நீங்கள் வந்துட்டு உட்காந்துக்கோங்க. இதை செய்யும்போது யார் கூடவும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய இந்த மெத்தடில் தான் நம்மளுடைய முழு கான்சன்ட்ரேஷனும் இருக்கணும். சரி, இப்போ தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஒரு பெரிய பாத்திரத்துலேயே தண்ணீர் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது பைப்பில் வரக்கூடிய சாதாரண தண்ணீரையே நீங்கள் பிடிச்சிக்கலாம். அதே போல் இதுக்கு பயன்படுத்துகிற பாத்திரம் வந்து பிளாஸ்டிக்காக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு நீங்கள் பாதி அளவுக்கு தண்ணீர் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஃபி பொடி வந்து தேவைப்படுது. அதாவது காஃபி தூள் இருக்கு இல்லையா, அது வந்து தேவைப்படுது. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்துட்டு நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் எந்த இடம் உங்களுக்கு வசதிப்படுதோ அங்கே வந்து உட்காந்துக்கோங்க. உங்களுடைய ஹால், பால்கனி, பெட்ரூம் எங்கே வேணாலும் நீங்கள் வந்துட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ உங்களுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்தில் வந்துட்டு தண்ணீர் வந்து வச்சுக்கிறீங்க. அடுத்து இந்த காஃபி பவுடர் இருக்குது இல்லையா, இதை வந்து உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த காஃபி பவுடரில் நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடணும். இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் முடிவில்லாமல் ஏதாவது ஒன்று தேவை அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்துட்டு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சிம்பிளை வந்துட்டு பண தேவைக்காக, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக, காதலுக்காகன்ட்டு எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்துட்டு பயன்படுத்தலாம். இதை வந்து நீங்கள் இப்படி வந்து வரைகிறீங்க. இப்படி வரையும் போதே உங்களை தேடி பணம் வந்து சேர்வது போலவும், இல்லை நீங்கள் கணவன் மனைவி ஒற்றுமைக்காக செய்கிறீங்க அப்படிங்கும்போது உங்கள் கணவர் உங்கள் கூட பிரியமாக இருக்கிற மாதிரியும் வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டே செய்யணும். எத்தனை முறை வேணுமானாலும் நீங்கள் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை இதில் வந்துட்டு போடலாம். அவசர அவசரமாக போடாமல் பொறுமையாக வந்து இதை அனுபவித்து போடணும். நல்லா வந்துட்டு போடணும். போடும்போதே வந்துட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் ரெண்டு மங்கான்னு சொல்கிற மாதிரி இந்த காஃபி பவுடர் பரிகாரமும் ஞாயிற்றுக்கிழமையில செய்யக்கூடியது தான். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் மற்ற நாட்களில் செய்வதை காட்டிலும் இது போல் 8ங்கிற சேர்க்கை வரும்போதோ இல்லை அஷ்டமி திதிகள்லையோ செய்யும்போது ரொம்ப ஃபாஸ்டான ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா இந்த 8ஐ வந்து நம்ம இப்போ ஹரிசாண்டலாக பார்க்கும்போது இன்ஃபினிட்டி சிம்பிளாக தானே தெரியும். அதனால் வந்து நீங்கள் இன்றைக்கி பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்படி எவ்வளவு முறை வரைய முடியுமோ அவ்வளவு முறை வந்து வரைங்க. குறைஞ்சபட்சம் 8 முறையாவது நீங்கள் எப்படி இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கையை இந்த தண்ணி முன்னாடி எடுத்துகிட்டு வந்து வச்சோம் இல்லையா, அதுக்குள்ளே விட்டு பொறுமையாக வந்துட்டு கழுவுங்க. நல்லா வந்துட்டு அப்படியே வந்துட்டு தேய்ச்சி கழுவுங்க.
அப்படியே உள்ளே விட்டுட்டு உடனே எடுக்காதீங்க. நல்லா வந்து அந்த விரல் இடுக்குகளில் எல்லாம் நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி அப்படியே வந்து உங்களுடைய வலது கை கொண்டு இடது கையை நல்லா வந்து தேய்ச்சி கழுவுங்க. அதன் பிறகு இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ இல்லை செடி கொடிகளுக்கோ எங்கேயாவது வந்துட்டு ஊற்றி விடுங்க. அடுத்த முக்கியமான விஷயம், இந்த கை ஈரமாக இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் எக்காரணம் கொண்டும் துடைக்கக்கூடாது. ஈரமாக இருக்குது அதனால் டவல் வச்சு தொடச்சிக்கலாம் அப்படின்ட்டுலாம் வந்துட்டு நீங்கள் துடைக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் காத்தோட்டமான இடம், அது இப்போ நீங்கள் மொட்டை மாடியில் இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ஹால்லேயே ஃபேன் போட்டுக்கிட்டாலும் சரி, அந்த ஃபேன் காற்றுலேயே நல்லா வந்துட்டு இந்த கையை வந்து உதறி விட்டீங்க அப்படிங்கும்போது தானாக வந்து காய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தான் வந்து இதை உலர வைக்கணுமே தவிர எக்காரணத்துக்கு கொண்டும் நீங்கள் உங்களோட ட்ரெஸ்லேயோ டவல்லையோ வந்துட்டு துடைக்கக்கூடாது. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா ஃபேன் காற்றை காட்டிலும் வெளியில் வந்து ஒரு வாசலில் ஒரு 5 நிமிஷம் நின்று இயற்கை காற்றுல இதை நீங்கள் காய வைப்பது அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலை நாடுகளில் இந்த பரிகாரத்தை மாதம் மாதம் வரக்கூடிய கடைசி சண்டேல, அதாவது ஞாயிற்றுக்கிழமையில செஞ்சுட்டு வராங்க. எதுக்காக செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் வரக்கூடிய அந்த பணவரவு அப்படிங்கிறது நிரந்தரமாக நம்ம கையில் இருக்கணும், வீண் விரயம் ஆகக்கூடாது, நிறைய பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து செய்வாங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதத்தின் முதல் எப்படி முக்கியமோ அதே போல் முடிவும் முக்கியம்னு சொல்லுவாங்க இல்லையா. அதனால் முதல் ஞாயிற்கும் அவங்க இம்பார்ட்டன்ஸ் தருவாங்க, இறுதியாக வர ஞாயிற்கும் இம்பார்ட்டன்ஸ் வந்து தருவாங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த தேய்பிறை அஷ்டமியோடு சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். அதே போல் இந்த ஆடி ஞாயிறுங்கிறது அதிரடியான அற்புதமான மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அப்படி இருக்க போது நம்ம இன்றைக்கி இதை செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராகவே ரிசல்ட் வந்து கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே செய்யக்கூடிய இந்த சிம்பிளான பரிகாரத்தை எல்லாருமே இன்றைக்கி மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. எந்த ரூல்ஸுமே இல்லை, அதனால் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.